நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சி போலாமா? நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, கதாநாயகன் கார்த்தீஸ்வரன் 5 கோடி ரூபாய் மோசடி செய்து பணத்தை எடுத்துக்கிட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இந்த பணத்தோடு அவர் கிளம்பும் பொழுது இன்ஸ்பெக்டர் ஸ்ரீநிதி கிட்ட மாட்டிக்கிறார். படத்தினுடைய கதாநாயகி அவங்க தான். ஸோ 5000 கோடி ரூபாயை இவர் எடுத்துக்கிட்டு கிளம்புறதுக்கு பின்னணியில் என்ன மாதிரியான மோசடிகள் இவர் செஞ்சார், ஏன் இந்த பணத்தை இவர் வந்து மோசடி செய்யறதுக்கு ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது தான் கதை. ஸோ மக்கள் வந்து என்ன மாதிரி அளவுக்கு இருக்காங்க, அவங்களை எப்படி ஏமாற்றி பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒரு தனித்துவ விஷயமாகவே போயிட்டுருக்கு. மக்கள் ஏமாற தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரே விஷயத்தை வச்சுக்கிட்டு ஏமாற்றுபவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. இந்த ரெண்டு ஜேர்னருக்குள்ளதான் ஒரு டிராவல் ஆகுது இந்த கதை. பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் ரொம்ப கம்மி விலையில செல்போன்லாம் தரோம், ஸ்மார்ட் ஃபோன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய விஷயங்களில் மக்கள் ஏமாந்த சம்பவங்கள். அதே போல் இந்த நூதன திருட்டுக்கள் இருக்கு இல்லையா, இந்த ஆன்லைன் மோசடிகள், இந்த ஆன்லைன் மோசடிகளை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இப்படி ரியலிஸ்டிக்காக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிஜத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களினுடைய விஷயங்கள்லாம் எடுத்து ஒரு படத்திற்கான திரைக்கதைக்குள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய யுக்தி ரொம்ப அழகு. இந்த படமே ஒட்டுமொத்தமாக ஒரு விழிப்புணர்வு திரைப்படமாக வந்திருக்கு. நிர்வாகம் பொறுப்பல்ல. கதாநாயகன் 5000 கோடி ரூபாயோட கிளம்பும் போது போலீஸ் கிட்ட மாட்டிக்கிற அவர் ஏன் கடத்தினார், ஏன் எடுத்தார், இந்த பணம் எப்படி மோசடி செய்யப்பட்டது அப்படிங்கிறத படம் முழுக்க சொல்லி ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறது இந்த படத்தினுடைய சிறப்புனே சொல்லலாம். சி கார்த்தீஸ்வரன் இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தோட சேர்ந்து கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கார். அவர் வந்து பல கெட்டப்களை வரார். ஒரு சில கெட்டப் அவருக்கு பொருந்தலை, இருந்தாலும் நகைச்சுவை, அதே போல் ஆக்ஷன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லவ், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறார். ஒரு சில இடங்களில் தேர்றார், பல இடங்களில் தோற்று விடுகிறார். இருந்தாலும் நல்ல படத்திற்காக தன்னை ஆக்கிரமிப்பதற்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சிருக்கார் இல்லையா, அந்த விஷயத்திற்கு நம்ம வந்து கார்த்தீஸ்வரனை பாராட்டலாம். ஸ்ரீநிதி ஒரு இன்ஸ்பெக்டராக, ஒரு காவல்துறை அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய உடல் மொழி, அவங்களுடைய அழகு, அந்த மிடுக்கான அந்த தோரணை ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அழகான போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்த ஒரு திருப்தி ரசிகர்களுக்கு கிடைக்கும் இந்த படத்தின் மூலமாக. அதே போல் லிவிங்ஸ்டன் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் வந்து பிளாக் பாண்டி, ஆதவன் சிரிக்க வைக்கிறார் பல இடங்களில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலா வெங்கடேஸ்வரன், மிருத்துலா, இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய நடிப்பு படத்திற்கு கூடுதலான பலம் அப்படின்னே சொல்லலாம். கார்த்தீஸ்வரன் எல்லாருக்கிட்டையும் வேலையை வாங்கியிருக்கார் அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய சுவாரஸ்யங்களில் ஒன்று அப்படின்னே சொல்ல முடியும். படத்துக்கு வந்து NS Rajesh ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார். ஒரு டார்க் காமெடி பேக்ரவுண்டில் இந்த படம் வந்து இருக்கிறதுனால NS ராஜேஷனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப அழகாக ஒரு பொய்ட்டிக்காக இருக்கான்றதை தாண்டி ஒரு காமெடித்தனமாக ஒரு கோமிக்கலான ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது அவருடைய கேமரா. அந்த அடிப்படையில் அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். அதே மாதிரி சஜின் இந்த படத்தில் ரொம்ப அழகாக தன்னுடைய படத்தொகுப்பு வேலையை செஞ்சிருக்கார். ஸோ எடிட்டர் அப்படிங்கிற வேலையிலே சஜினுடைய வேலை சிறப்பு. அதோடு சேர்ந்து படத்திற்கு ஒட்டுமொத்தமாக ஆர்ஆர் பாடல்கள் இந்த வகையில் தன்னை பிரம்மாண்டமாக காட்டியிருக்கார் ஸ்ரீகாந்த் தேவா. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஸ்ரீகாந்த் தேவாவுடைய இசை இந்த படத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. பல இடங்கள் ஆட்டம் போட வைக்கிறதே, ஒரு சில இடங்களில் காதலை அப்படி மென்மையாக வருடி செல்ற மாதிரியான இசை அவர் கொடுத்திருக்கார். ரொம்ப அருமையாக இருக்குது ஸ்ரீகாந்த் தேவா சார். ரொம்ப உங்களுடைய அந்த இசை சார்ந்த பின்னணியில் தொடர்ச்சியாக என் படங்களை இயங்க மாட்டீங்க அப்படிங்கிறத எங்களுடைய மிகப்பெரிய கேள்வி. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோன்ற மாதிரி இந்த படத்தின் மூலமாக நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியும். பாடல்கள் கருணாகரன் முழு பாடல்கள் எழுதியிருக்கார். ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், ஏற்கனவே ஏஐ படத்தில் நான் வந்து பாடல் எழுதுறதுக்காக காத்திருந்தேன், ஸ்ரீகாந்த் தேவா சாருக்கு அந்த வாய்ப்பு தள்ளி போயிடுச்சு, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு முழு பாடல்கள் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த படத்தின் மூலமாக கிடைச்சிருக்கிறதுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்த விதம் ரொம்ப அழகு. இந்த படத்தில் ஒரு சில பாடல்களில் சில வரிகளில் கவனத்தை ஈர்க்கிறார் கருணாகரன். அதே மாதிரி இந்த படத்திற்கான பின்னணியில் பார்க்கும்போது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் கூடவே சேர்ந்து கதாநாயகனாக கார்த்தீஸ்வரன் நடிச்சிருக்கார். கார்த்தீஸ்வரன் ஏற்கனவே பேய் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கார். ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ண ஒரு அனுபவம் இந்த படத்தில் ஒரு விழிப்புணர்வு சார்ந்த, அதாவது ஆன்லைன் பிஸ்னஸில் ஏற்படக்கூடிய மோசடிகள், மக்கள் எப்படி ஏமாறுறாங்க அப்படிங்கிறத அழகாக புரிஞ்சுட்டு ஒரு விழிப்புணர்வுக்காக ரொம்ப நிஜ சம்பவங்களை எடுத்துக்கொண்டு நிஜ கதாபாத்திரங்களாகவே வைத்துக்கொண்டு ஒரு படத்தை உருவாக்குறது அப்படிங்கிறது கத்தி மேலே நிற்கிற மாதிரியான விஷயம் தான். ஒரு பக்கம் சறுக்குனா கூட ஏற்கனவே அது போல் இல்லை சார் நீங்கள் ஓவராக எக்ஸாக்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்றதுனால ரொம்ப கவனமாக செஞ்சிருக்கார். ஆனால் அவருடைய கவனிப்பு ஒரு சில இடங்களில் சோடை பகுதி இருந்திருந்தால் இது இன்னொரு சதுரங்க வேட்டையாக மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியும். ஒட்டுமொத்தமாக இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆர்கே ட்ரீம் ஃபேக்டரிக்காக டி ராதாகிருஷ்ணனுடன் இணைந்து KMP productions M Bhuvaneswaran மற்றும் SMB studios Saju C இவர்கள் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படம் ஒரு விழிப்புணர்வு திரைப்படம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஒரு வெற்றி திரைப்படமாக ஆக்க வேண்டியது மக்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ தேட்டருக்கு போங்க, படத்தை பாருங்கள், கண்டிப்பாக இந்த டார்க் காமெடி உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தை பற்றின விமர்சனத்திற்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல பிரியப்படுறீங்க, உங்களுடைய மதிப்பெண்கள் இந்த படத்திற்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.